ஓம் சக்தி. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இத்தலைப்பின் கீழ் இன்று அருள் திரு அம்மா அவர்களின் ஆசியுரையின் ஒரு சிறு குறிப்பை நாம் கவனிப்போம். எல்லோருடைய கணக்கையும் நான் வைத்திருக்கிறேன். யார் யார் எப்படி எப்படி யார் என்ன செய்கிறார்கள் என்பது இந்த மண்ணை மிதித்தவுடன் எல்லாம் என் மனதில் பதிவாகிவிடும். இவ்வாறு அருள் திரு அம்மா அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த மேற்கண்ட ஆசியுரையினுடைய பொருள் குறித்து மறைந்த மூத்த தொண்டர் சக்தி மும்தாஜ் பாலகிருஷ்ணன் அவர்களிடம் நாம் கேட்டு பெறுவோம். சக்தி மும்தாஜ் பாலகிருஷ்ணன், தங்களுக்கு என்னுடைய வணக்கம். தாங்கள் என்னுடைய அலைவரிசையில் இருக்கிறீர்களா? ஆம் சக்தி சுபா, எழுதி கொள்ளுங்கள். நாங்கள் பணியாற்றிய ஆரம்ப காலங்களில் அருள் திரு அம்மா அவர்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அன்னையிடம் கேட்க சொல்வதுண்டு. பிற்பாடு மெல்ல மெல்ல எங்களை அவள் பக்குவப்படுத்திய பின்னர்தான் ஒரு முறை அருள்வாக்கினில் அடிகளார் கல்கி அவதாரம் என வெளிப்படுத்தினார். காலங்கள் ஓடுகின்றன. இன்று அம்மா அவர்களை முழுமையாக புரிந்து கொண்ட தொண்டர்கள் கூட்டம் தங்கள் குறை தீர குருவினை பக்தியோடு வணங்கி சேவையாற்றினாலே அது பூரணமான அன்னையின் அருளை பெற்று தந்துவிடும் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இன்று அருள் திரு அம்மா அவர்கள் அன்னை ஆதிபராசக்தியின் அவதார சொரூபம் என்பதை பக்தர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவ்வுணர்தலினால் தனிநபர் ஒழுங்குமுறை சீர்படுத்தப்படுகிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காவல் வேண்டும் என்பார்கள். நம் மனதை யார் காவல் காப்பது? அதற்கெனவேதான் குருவாகி இருக்கும் நம் அம்மா அவர்கள் எல்லோருடைய கணக்கையும் நான் வைத்திருக்கிறேன் என்றும் இம்மண்ணை மிதிக்கும் உங்கள் செயல்களை நான் அறிந்து கொண்டு விடுவேன் என்றும் கூறியுள்ளது நம் மனதை காவல் செய்வது போல் உள்ளது. இதனால் மனம் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சி குருவின் முன் நிற்க தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள விளைகிறது. நன்றிகள் சக்தி. மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். ஓம் சக்தி. நாம் தற்பொழுது கவனிப்போம். அருள் திரு அம்மா அவர்களின் ஆசியுரையின் விளக்கத்தினை சக்தி மும்தாஜ் பாலகிருஷ்ணன் அவர்களிடம் நாம் கேட்டோம். அவர்கள் தன் தனிப்பட்ட கருத்தோடு கூறியுள்ளதை காணும்போது நாம் நம் மன ஒழுங்குமுறையினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை உணர முடிகிறது. குருவின் நல்லாசிகளை பெறுவது என்பது ஏதோ கடைகளில் பொருட்களை விலை கொடுத்து வாங்குவது போல என எண்ணுதல் பயனற்றது. நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வது இன்றைய காலகட்டங்களில் மெதுவாக இருப்பினும் சீராக்கிக் கொண்டே வரும் பொழுது படிப்படியாக குருவின் அருள் நம்மை உயர்த்தி வாழ வைத்திடும் என்பதை இதன் மூலம் நாம் பொருளறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.